ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நாம் இந்த கதையில் ஒரு புத்திசாலி மானை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு அழகான காட்டில் ஒரு அழகான மான் இருந்துச்சு. அந்த மான் ரொம்ப வேகமாகவும் புத்திசாலியாகவும் இருந்துச்சு. இப்போ அந்த காட்டு வழியாக போன ஒரு புலி அந்த மானை வேட்டையாட நினைச்சிச்சு. அந்த மான் அந்த புலிகிட்டேருந்து எப்படி தப்பிச்சான்னு பார்க்க போகிறோம். அந்த புலியை பார்த்த உடனே மான் ரொம்ப பயந்துச்சு. அப்புறமா மான் புலிகிட்டேருந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. மான் புலிகிட்டேருந்து ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிச்சது. ஆனாலும் புலி மானை நெருங்க நெருங்க மானுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நாம் இந்த கதையில் ஒரு புத்திசாலி மானை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு அழகான காட்டில் ஒரு அழகான மான் இருந்துச்சு. அந்த மான் ரொம்ப வேகமாகவும் புத்திசாலியாகவும் இருந்துச்சு. இப்போ அந்த காட்டு வழியாக போன ஒரு புலி அந்த மானை வேட்டையாட நினைச்சிச்சு. அந்த மான் அந்த புலிகிட்டேருந்து எப்படி தப்பிச்சான்னு பார்க்க போகிறோம். அந்த புலியை பார்த்த உடனே மான் ரொம்ப பயந்துச்சு. அப்புறமா மான் புலிகிட்டேருந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. மான் புலிகிட்டேருந்து ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிச்சது. ஆனாலும் புலி மானை நெருங்க நெருங்க மானுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அந்த மான் பயத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு யுக்தி செஞ்சிச்சு. நம்மளால் இதுக்கு மேலே ஓட முடியாதுன்னு நினச்சிச்சு. அந்த பக்கத்தில் இருந்த ஒரு கிணத்துக்கிட்ட போய் அந்த மான் நின்றுச்சு. புலி பார்த்துச்சு, ஏன் மான் அங்கே நின்றுட்டுருக்குன்னு. அப்போ அந்த மான் புலியை பார்த்து, ஏய் புலியே, இனிமே நீ என்னை துரத்த முடியாது. ஏன்னா இந்த கிணத்துக்குள்ளே ஒரு ராட்சசன் இருக்கிறான். அந்த ராட்சசன் தான் இங்கே இந்த காட்டில் இருக்கிற எல்லா விலங்குகளையும் பார்த்துக்கிறான். நீ என்னை நெருங்க நினச்சா அந்த ராட்சசனை கொன்னுடுவான்னு சொல்லி அந்த புலி பயத்தோட போய் அந்த கிணத்துல எட்டி பார்த்துச்சு. தன்னுடைய பிரதிபலிப்பை பார்த்து அந்த புலி ரொம்ப பயந்துச்சு. அது நிஜமான ராட்சசன்னு நினச்சி அதை கொல்றன்னு கிணத்துல குதிச்சு இறந்து போச்சு. மான் தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் தப்பிச்சது.